வணக்கம் நண்பர்களே! நீங்கள் பார்ப்பது Cute Queens, உங்கள் இதயத்தை உருக்கும் அழகான தமிழ் கதைகள் அரங்கம். இங்கே நம்மால் கொண்டு வரும் கதைகள் சுவாரஸ்யமான, மர்மமான, மனதை தொடும் கதைகள். இப்போது நம்முடன் சேர்ந்து ஒரு அற்புதமான தமிழ் கதையை ரசிப்போம் வாருங்கள். இன்று நம்முடைய கதை Story Title கட்டுப்பாடு வேண்டும். நம்மோடு கதையின் உலகத்துக்குள் பயணம் செய்ய தயாரா? அப்படியானால் வீடியோவை முழுக்க ரசிக்கவும், லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். விவசாயி ஒருவர் புதிதாக ஒரு ஆலமரக்கன்றை தனது தோட்டத்தில் நட்டு வைத்தார். அது காற்றில் அசைந்து ஒடிந்து விடாமல் இருக்க அருகில் ஒரு குச்சியை நட்டு வைத்து செடியை அதில் கட்டி வைத்தார். பிறகு அதைச் சுற்றி வலையால் வேலி அமைத்தார். நேரத்துக்கு நேரம் தண்ணீரும் உரமும் போடப்பட்டது. இதை பார்த்த எதிரே இருந்த காட்டுச் செடி ஒன்று ஆலமரக் கன்றை நோக்கி, இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையா? எங்களைப் பார், நாங்கள் எவ்வளவு சுதந்திரமாக இருக்கிறோம். ஆனால் நீயோ குச்சியால் கட்டப்பட்டு கூண்டுக்குள் அடைப்பட்டு கிடக்கிறாய் என ஏளனம் செய்தது. ஆலமர செடி யோசிக்க ஆரம்பித்தது. நானும் பிற செடிகளைப் போல சுதந்திரமாக வாழ்ந்தால் என்ன? எப்படியாவது இந்த வாழ்க்கையில் இருந்து வெளிவர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போதே மறுநாள் அந்த காட்டுச் செடி இருந்த இடம் முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டது. அந்த காட்டுச் செடியையும் வெட்டி தூக்கி எறியப்பட்டது. மறுநாள் அந்த வழியாக வந்த விவசாயியின் மகன், இது என்ன செடி அப்பா? ஏன் வலை எல்லாம் போட்டு அடைச்சு வச்சிருக்கீங்க என்று கேட்டான். இதுவா? இது ஆலமரச் செடி. இது மற்ற செடி மாதிரி சீக்கிரமாக வளர்ந்து சீக்கிரமாக அழிந்து போறது இல்ல. பல நூறு வருஷம் வாழ்ந்து பயன்படக்கூடியது. அதான் இதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு என்றார் விவசாயி. தன்னை கட்டி வைத்திருக்கும் குச்சியும் சுற்றியிருக்கும் வேலியும் நான் இன்னும் நன்றாக வளர்வதற்கு தானே தவிர சுதந்திரத்தை பறிப்பதற்கு அல்ல என்பதை புரிந்து கொண்டது ஆலமரக்கன்று. ஆகவே நீங்கள் ஆலமரமாய் வளர வேண்டுமென்றால் சில கட்டுப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தகர்த்தெறிய நினைத்தால் ஆபத்து நமக்குதான். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். பிரியமுடன் உங்கள் குயின்ஸ்.